தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் மிக அவசர செய்தி சொல்வதற்காக வந்திருக்கிறேன். இந்த பதிவினை முழுவதுமாக கேள் என் தங்க பிள்ளையே. ஒவ்வொரு நேரமும் கஷ்டம், துன்பம், துரோகம், வலிகள் என வாழ்க்கையில் பல விஷயங்களை சகித்தும் சகிக்க முடியாமலும் சில நேரங்களில் எதற்காக இந்த வாழ்க்கை என என் தங்க பிள்ளை அழுது கொண்டிருக்கிறது. இந்த கண்ணீரும் வேதனையும் சில விஷயத்தால் தீர்த்து வைக்கப் போகிறேன் என் தங்க பிள்ளையே. எப்படி தீர்த்து வைக்கப் போகிறேன் என்பதை இந்த பதிவின் மூலமாக உனக்கு சொல்ல போகிறேன். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவு வைத்துக்கொள். கஷ்டங்கள் தீருமா, கவலைகள் போகுமா, பிரிந்த உறவு சேருமா அப்படி என்று மிகவும் சந்தேக எண்ணத்தோடு இந்த பதிவினை கேட்கக்கூடாது. அதே போல் கண்ணீர் வடித்து கொண்டும் இந்த பதிவினை கேட்கக்கூடாது என்பதை இந்த பதிவின் மூலமாக என் தங்கப்பிள்ளைக்கு தெரியப்படுத்துகிறேன். ஒவ்வொரு நேரமும் நீ வடிக்கக்கூடிய கண்ணீர் இந்த வரம் தரும் வாராகி தாய்க்கு தெரியாமலாய் இருக்கிறது. என்னை தேடி வா தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எண்ணி 12 நாட்களில் இந்த நாணயம் மூலியமாக சரி செய்து கொடுக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் இன்னும் என் தங்க பிள்ளைகளுக்கு நான் வருவது எப்படி, நான் வந்தால் நடக்குமா, நான் வராவிட்டால் கிடைக்குமா, இப்படி இவ்வளவு தூரங்கள் இருக்கிறதே, என் வாழ்க்கையில் இவ்வளவு வலிகளை சகித்து கொண்டு தனிமையில் இந்த திருத்தலத்திற்கு எப்படி வருவது என்று பல யோசனைகள் இருக்கிறது. பணமும் இல்லை அப்படி என்று அழுது கொண்டிருக்கிறது. ஏன் என் தங்க பிள்ளையே, பல இடங்களுக்கு பாதை யாத்திரையாக சென்று வருகிறாய். பணம் இல்லை என்றால் இந்த தாயை பாத யாத்திரையாக வந்து பயணம் செய்து என்னை தரிசிக்க முடியாதா என்ன என் தங்க பிள்ளையே? அன்பு இருந்து உண்மையான பக்தி இருந்து என்னை பாத யாத்திரையாக வந்து நீ என் முகத்தை பார்க்க கூடாதா? அப்படி என் முகத்தை பார்த்தால் உன் வேண்டுதலை நான் நடத்தி எடுக்க மாட்டேனா என்ன என் தங்க பிள்ளையே? பணம் இல்லை, அதே போல் மனமில்லை, அதே போல் எப்படி வருவது, வழி தெரியவில்லை என்று வராமல் இருப்பதற்கு பல எண்ணோட்டத்தையும் பல சிந்தனைகளையும் நீ சிந்தித்து கொண்டிருக்கிறாயே. ஆனால் வரவேண்டும் என்று நீ நினைத்து முடிவு செய்து கிளம்பினால் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று நான் சொல்லுகிறேன் இந்த பதிவின் மூலமாக. என்னை தேடி வா. நான் செங்கல்பட்டு வையாவூர் என்ற ஊரில் இருக்கிறேன். உனக்கு இடம் தெரியவில்லை என்றால் இதோ இந்த தொலைபேசியின் மூலியமாக என்னை எந்த இடத்தில் இருக்கிறேன் என்று நீ தெரிந்து கொள்ளலாம். ஆனால் உன்னுடைய வேண்டுதல் 12 நாட்களில் நடக்கும். உன்னுடைய ஆசைகள் 12 நாட்களில் கிடைக்கும். தீராத நோயாக இருந்தாலும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் என்னுடைய தங்க பிள்ளைக்காக நான் தீர்த்து வைப்பேன். பல சூழ்ச்சிகளும் பல இன்னலுக்கும் நீ ஆளாகி இருக்கிறாய். எது எடுத்தாலும் துரோகம், எது எடுத்தாலும் கஷ்டம், எது எடுத்தாலும் கவலை, எங்கு சென்றாலும் தடை என என் தங்க பிள்ளை மனக்குழப்பத்திலும் மன வேதனையிலும் இருக்கிறது. இந்த வேதனையானது எப்பொழுதுதான் என் வாழ்க்கைக்கு விடை கிடைக்கும் என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஆனால் எண்ணி 12 நாட்களில் இதற்குண்டான தீர்வை இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்காக கொடுக்க வையாவூரில் காத்து கொண்டிருக்கிறேன். என்னை தேடி வா என் தங்க பிள்ளையே. ஒவ்வொரு நாளும் மனமாற்றம், உடல் மாற்றம், பணமாற்றம், செழிப்பு மாற்றம் என மாற்றத்தை மங்களத்தையும் கொடுக்க உன்னை நோக்கி நான் காத்து கொண்டிருக்கிறேன். தங்க பிள்ளையே, என்னை தேடி வருவது எளிமையான விஷயம்தான். எப்படி தெரியுமா? உண்மையான அன்பு இருக்கும் பொழுது பணம் இல்லை என்றாலும் பாத யாத்திரையாக வந்து என்னை தரிசிக்கலாம். ஒவ்வொரு நேரங்களிலும் துன்பம் துயரம் விலகி உன் வாழ்க்கையில் வெற்றியை அமைத்து கொடுக்கிறேன். ஆனால் இவ்வளவு தூரம் இருக்கிறதே, இவ்வளவு எளிதில் எப்படி கிடைக்கும், இவ்வளவு விஷயங்களை தாண்டி இந்த இடத்திற்கு செல்ல வேண்டுமா என்று பல எண்ணோட்டங்கள் நடக்கிறது. இப்படி நான் முயற்சி செய்து எண்ணி 12 நாட்களில் இந்த நாணய வழிபாடு செய்தால் வேண்டுதல் நடக்குமா அப்படி என்ற எண்ணோட்டமெல்லாம் உன்னுடைய சிந்தனையில் ஓடிக்கொண்டே இருக்கிறது. பிள்ளையே, சிந்தனை அதிகமாக வாழ்க்கையில் எதிர்மறை எண்ணத்தோடு சிந்தித்து கொண்டே இருந்தால் அந்த சிந்தனையானது எதிர்மறை எண்ணத்தோடு தான் இருக்கும். ஆனால் எதிர்மறை எண்ணத்தை விலக்கி என்னை தாயை நான் தேடி செல்ல போகிறேன். என் தாயை தேடி சென்ற மறுகணமே என்னுடைய மாற்றம் நிகழப்போகிறது என்று நீ மனமாற ஏற்று என்னை ஒரு முறை என் திருநாமத்தை வரம் தரும் வாராகி தாய் என்னை என் தங்க பிள்ளையே இந்த மந்திரத்தை உச்சரித்து கொண்டே நீ சொல்லும் பொழுது உனக்கு வழி பிறக்கும். ஓம் வரம் தரும் வாராகியே நமக, ஓம் வரம் தரும் வாராகியே நமக, ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்ற இந்த மூல மந்திரத்தை நீ சொல்லிக்கொண்டே உன்னுடைய வழிகளை எப்படி என் தங்க பிள்ளையே வழி பிறக்கவில்லை, என் வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்கிறது, என் தாயை தேடி செல்ல முடியவில்லை, என்னுடைய அந்த பிரச்சனை எப்பொழுதுதான் முடியும், தடை தடையாக இருக்கிறதே, அந்த தடையெல்லாம் எப்பொழுது தகரும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் நாமத்தை உச்சரித்து என்னுடைய திருத்தலத்திற்கு முதலில் வர தொடங்குவதற்கு நீ மனதளவில் நினைத்து பார். வெற்றி அன்றைய நிமிடமே உனக்கு தொடங்குகிறது என் தங்க பிள்ளையே. இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் என் தங்க பிள்ளைகளுக்காக காத்து கொண்டிருக்கிறேன். எண்ணி 12 நாட்களில் நான் நடத்தி கொடுப்பேன் என்று நான் உனக்கு வாக்களித்திருக்கிறேன். அதனால் என்னை தேடி வருபவர்களுக்கு வெற்றி நிச்சயம். நீ என்ன கேட்டாலும் என் தங்க பிள்ளையே, எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் என் தங்க பிள்ளையே, உன்னை சரி செய்ய நான் காத்து கொண்டிருக்கிறேன். முதலில் நான் இப்பொழுது உன் கண் முன்னே வந்து சொல்லிவிட்டேன். பிறகு நீ என் திருமுகத்தை பார்க்க என்னை தேடி வந்து விட்டால், ஒரு முறை என்னை தரிசித்து விட்டால், நீ நினைத்த காரியம் எதுவாயினும் என்ன என் தங்கப்பிள்ளையே, அது எதுவாயினும் எண்ணி 12 நாட்களில் என் தங்கப்பிள்ளைக்கு நடத்தி கொடுப்பேன். என்னை தேடி நீ ஓடி வா. இப்பொழுது மன அழுத்தங்களும் மன கஷ்டங்களும் உனக்கு குழப்பங்களும் அதிகரிக்கிறது. என்னை தேடி என் முகத்தை பார்க்கும் பொழுது இது அனைத்துமே விலகுகிறது. ஒவ்வொரு விஷயத்திலும் தாயே, ஏன் எனக்கு இவ்வளவு சோதனை, இவ்வளவு கஷ்டம், இவ்வளவு துன்பங்கள், நான் ஏன் மானிட பிறப்பாக பிறப்பெடுத்து இவ்வளவு துரோகத்தை சகித்து கொண்டு வருகிறேன், எனக்கு நல்வழி பிறக்காதா என்ற கேள்விகளை கேட்டுக்கொண்டே கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். உண்ணாமலும் உறங்காமலும் பல உதாசீனம் செய்த மனிதர்களையும் நினைத்து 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 நீ அழுது கொண்டிருப்பது இந்த வரம் தரும் வாராகி தாய்க்கு மிகவும் பிடிக்கவில்லை. என் தங்கப்பிள்ளை அழ வேண்டும், நியாயத்துக்காக இருக்கிறது, நியாயமான விஷயங்களை செய்கிறது, நியாயமான விஷயங்கள் பாதையில் செல்லுகிறது. அது அநியாயக்காரர்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டுமா? நிச்சயமாக கிடையாது என் தங்கப்பிள்ளையே. நியாயமான விஷயங்களுக்கு எப்பொழுதுமே நீ துணை இருப்பு வைத்துதான் இப்பொழுது உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். அநியாயக்காரர்களுக்கு நான் வழியும் சொல்வதில்லை, அவர்கள் கரம் பிடித்து அவர்களுக்குண்டான வாழ்க்கையும் நான் கொடுப்பதில்லை என்பதை மறந்து விடாதே. ஒவ்வொரு நேரமும் வாழ்க்கை கொடுப்பதற்கும் வழிபாதையில் உன் கரங்களை பிடித்து கடைசி வரை பயணம் செய்வதற்கும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் எந்த நேரத்திலும் எந்த நிமிடத்திலும் கண்ணிமைக்கும் நேரத்தில் கூட கனப்பொழுதில் உன் கரம் பிடித்து உன்னுடைய பிரச்சனையை சரி செய்து கொடுப்பேன். ஆனால் அநியாயக்காரர்களுக்கு சில விஷயம் நீ அதற்கு ஏற்றாற்போல் மாற வேண்டும் என்று உன்னை கட்டாயப்படுத்தினால் நீ அப்படி மாற வேண்டும் என்பதெல்லாம் கிடையாது. உனக்கு பிடித்த விஷயத்தை நான் உனக்கு செய்து கொடுக்கிறேன். உனக்கு பிடித்த எந்த வேலையாக இருந்தாலும் நான் வாங்கி கொடுக்கிறேன். உனக்கு சில விஷயங்கள் நல்லது எது கெட்டது எது என்று நான் உனக்கு புரிய வைத்து விடுவேன். அதனால் எந்த நேரத்திலும் எந்த விஷயத்திலும் உஷாராக இருக்க இந்த நாணயம் உனக்கு தேவைப்படுகிறது. ஏனென்றால் நான் உன்னுடனே இருக்கிறேன், உனக்குள்ளே பயணிக்கிறேன், உனக்குண்டான விஷயத்தை அதிகமாக செய்ய ஆசைப்படுகிறேன். இவ்வளவு விஷயங்களை எல்லாம் உனக்கு சரி செய்து கொடுக்க நான் காத்து கொண்டிருக்கிறேன். அதனால் என் தங்க பிள்ளையே, நான் உனக்காக அனைத்து விஷயத்தையும் செய்யலாம் என்று முடிவு செய்து விட்டேன். உனக்காக என்ன கேட்டாலும் எண்ணி 12 நாட்களில் நடத்தி கொடுக்கலாம் என்று நான் முடிவு செய்து விட்டேன். ஆனால் இன்று இந்த நிமிடம் முடிவு செய், என்னை தேடி ஓடோடி வா. எண்ணி 12 நாட்களில் பல விஷயங்கள், என்ன என் தங்க பிள்ளையே, ஒரு விஷயம் இரண்டு விஷயம் அல்ல, பல விஷயங்கள் 12 நாட்களில் உனக்கு தீர்வு கிடைக்கும். இது இந்த வரம் தரும் வாராகி தாயின் சத்திய வாக்கு என் தங்க பிள்ளையே.
வரம் தரும் வாராகி கோவில் வந்து செங்கல்பட்டு வையாவூர்ல இருக்கு. நம்மளுடைய கோவிலுடைய ஸ்பெஷலே என்ன அப்படின்னா, எண்ணி 12 நாட்கள்ல அந்த நாணயத்தை வாங்கும் பொழுது நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கறாங்க. எப்படி நிறைவேற்றி கொடுக்கறாங்க, இந்த அதிசயம் எப்படி நடக்குது அப்படின்ற பொழுது நிறைய பேருக்கு இது சாட்சியாவே அமையுது, சாட்சியாவும் இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்கள உணர்ந்து அவங்களுடைய கோவிலை தேடி திருத்தலத்துக்கு வந்து அந்த நாணயத்தை உங்களுடைய பிரச்சனைய கண்ணீர் விட்டு இங்க சொல்லி இங்க பூஜை போட்டு குடுக்கறாங்க. அம்பாள் வந்து உங்க கையோட நீங்க கூட்டிட்டு போறீங்க. அந்த 12 நாட்கள்ல அந்த வேண்டுதல் நடத்தி கொடுக்கறாங்க. உறவு பிரச்சனை, வாழ்க்கை பிரச்சனை, சொத்து பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, பல தீராத பிரச்சனை எல்லாம் எண்ணி 12 நாட்கள்ல நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் வந்து பல அற்புதங்கள் செய்து உங்க வாழ்க்கையில அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்கறாங்க. இது அவ்வளவு விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்லது செஞ்சு கொடுக்குது. அது எப்படின்னா, அந்த நாணயத்துல அம்பாள் உயிரோட வராங்க உங்க வீட்டுக்கு. அப்படி வரும்பொழுது உங்களுக்கு என்னென்ன தேவையோ நீங்க கேட்காமயே செஞ்சு கொடுக்கறாங்க. 12 நாட்கள்ல நம்மளுடைய வேண்டுதல் நடக்குது. மறக்காம இந்த நாணயம் உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பருக்கு தொலைபேசி நம்பர் கொண்டு அழைச்சி எங்க நம்ம கோயில் இருக்கோ அங்க வந்து வாங்கிக்கிங்க தங்க பிள்ளைகளா. ரொம்ப சந்தோஷம். மறக்காம மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க, சரிங்களா?